ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நம்புகிறேன். நீங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் அவர்கள் பயன்படுத்தும்படி, நீங்கள் அவர்களுக்கு அனுப்பி கொடுக்கும்படியும் உங்களை தாழ்மையோடு கூட கேட்கிறேன். கர்த்தருடைய வார்த்தை எல்லா இடங்களிலும் எல்லா உள்ளங்களிலும் இருதயங்களிலும் விதைக்கப்படுவதற்கு நாம் ஒரு கருவியாயிருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் கர்த்தர் வானத்தை திறப்பார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் வானத்தை திறக்கும் பொழுது உன் தேசத்திலே, அதாவது உன்னுடைய வாழ்க்கையில, உன்னுடைய குடும்பத்தில, உங்களுடைய சூழ்நிலையில, தேவன் அப்படிதான் சொல்லுகிறார். உங்களுடைய சூழ்நிலையில நீங்கள் போய்கொண்டிருக்கிற பாதைகளில தேவன் வானத்தை திறக்கும் பொழுது ஏற்ற காலத்தில் நீங்கள் விரும்புகிற எதிர்பார்க்கிற ஆசீர்வாதமான மழையை கர்த்தர் பெய்ய பண்ணுவார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நாம் நினைக்கிற நேரங்களில் அல்ல, நாம் திட்டமிட்டிருக்கிற நேரங்களிலும் அல்ல, தேவன் நமக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிற நேரத்தில் தேவன் நமக்காக வானத்தை திறப்பார். வானத்தை திறக்கும் பொழுது என்ன நடக்கும்? வேதம் சொல்லுகிறது, எதிர்பாராத ஒரு ஆசீர்வாதமான ஒரு மழையை கர்த்தர் நம்முடைய சூழ்நிலையில், நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய பொருளாதாரத்தில், நம்முடைய கையின் காரியங்களில், உங்களுடைய கையின் பிரயாசங்களில் ஆண்டவர் பெய்ய செய்து உங்களை அகமகிழ செய்ய அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஏற்ற காலம் என்று தேவன் எல்லாருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நியமித்திருக்கிறார். ஆகவே பொறுத்திருங்கள். உங்கள் ஜெபங்களை கேட்கிறார், உங்கள் விண்ணப்பங்களை கேட்கிறார். கண்ணீரோடு நீங்கள் தேவ சமூகத்தில் சொல்லுகிற ஒவ்வொன்றையும் தேவன் கேளாமல் இல்லை. தூதர்கள் உங்களுடைய எல்லா ஜெபங்களையும் தூபங்களாக தேவனுடைய சமூகத்துக்கு கொண்டு போகிறார்கள். ஆகவே நீங்கள் பொறுத்திருங்கள், காத்திருங்கள். இன்றைய நாளில் தேவன் நமக்கு தருகிற வார்த்தையின்படியே ஏற்ற காலத்தில் ஒரு மழையை கர்த்தர் பெய்ய பண்ணுவார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. யோபுவின் புத்தகம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்துல நீங்கள் வாசித்து பார்த்தால், தானியம் ஏற்ற காலத்தில் அம்பராத்தில் சேரும் என்று அங்கே நாம பார்க்கிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் எந்த தானியம் உங்கள் அம்பராத்தில் சேர வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்த்திருக்கிறீர்களோ, உங்கள் களஞ்சியத்தில் சேர வேண்டும் என்று எதிர்பார்த்திருக்கிறீர்களோ, ஒருவேளை ஒன்றுமில்லாத ஒரு சூழ்நிலையில் நீங்கள் தேவனை நோக்கி பார்த்து கொண்டிருப்பீர்களானால் ஏற்ற காலத்தில் கர்த்தர் உங்களுக்கு செய்வார், நிச்சயம் செய்வார். நீங்கள் சங்கீதத்தில் நூற்றி நான்காம் சங்கீதம் இருபத்தி ஏழாவது வசனத்தில் வாசித்து பார்ப்பீர்களானால் வேதம் சொல்லுகிறது, ஏற்ற வேளையில் ஆகாரத்தை தருவீர் என்று அவைகள் எல்லாம் உம்மை நோக்கி காத்திருக்கும். தேவனால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு படைப்புகளும் ஏற்ற வேளையில கர்த்தர் ஆகாரம் தருவார்னு தேவனை நோக்கி காத்திருக்குமா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எசேக்கியேல் முப்பத்தி நான்கு இருபத்தி ஆறுல நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால், ஏற்ற காலத்தில் மழையை பெய்ய பண்ணுவேன், ஆசீர்வாதமான மழை நிச்சயம் பெய்யும் என்று ஆண்டவர் கட்டளை கொடுக்கிறதை பார்க்கிறோம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. ஆசீர்வாதமான மழை பெய்யும். வறட்சிகள் எல்லாம் மாறும், வறண்ட நிலைமைகள் எல்லாம் மாறும். பொறுத்திருங்க, காத்திருங்க. உங்கள் ஜபங்களை தேவனுடைய சமூகத்தில் மாத்திரம் ஏறெடுத்து கொண்டே இருங்கள். கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், ஏற்ற காலத்தில் உன் சூழ்நிலையில் மழை பெய்யும். அதற்காகவே உனக்காகவே நான் வானத்தை திறப்பேன். வானத்தை திறந்து இடங்கொள்ளாமல் போக மட்டும் உங்களை வர்த்திக்க பண்ண அவர் வல்லமையுள்ளவர். நாம் ஜெபிப்போம். எங்கள் நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். ஏற்ற வேளையில் ஆகாரம் தருவீர் என்று அவைகள் உம்மை நோக்கி பார்க்கிறதை போல நாங்களும் உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஏற்ற காலத்தில் இதை பார்க்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆசீர்வாதமான ஒரு மழையை கர்த்தர் நீர் பெய்ய பண்ணும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். வறட்சிகள் மாறட்டும், வறண்ட நிலைமைகள் மாறட்டும். தகப்பனே, உம்முடைய கரத்தினால் உண்டாகும் சகல நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் சம்பூர்ணமாய் உம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும். நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.